வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் புரியும், நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்ட்ராலாம் ஆகுது நண்பா. வித்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே ஆயிடுது நண்பா. அதாவது காலையில் பதினோரு மணிலேருந்து நைட் எட்டு மணிக்குள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஆகிடுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க, நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்க்கான ஃபுல் டீட்டெயில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்கன்பா. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க நண்பா. நீ பாருங்கள், இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று நாலு. இந்த ஜீரோ ஒன்று நாலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றாம் நம்பர் மட்டும் கிடச்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு மணிக்கு ஃபுல்லாகவே ஏமாத்திச்சுன்பா. ஒரு மணிக்கு ஃபுல்லாக ஃபெயில் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு எட்டு ஏழு ஒன்று, இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. டோட்டலாக இதுவும் ஃபெயில் ஆயிடுச்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா ஷோவும் பாஸ் ஆயிருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. நேற்று சூப்பராக எல்லாமே டபுள்ஸ்லேருந்து எல்லாமே பாஸ் ஆயிருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு மட்டும் ஏழு ஏழு ஒம்போதுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் நம்மளுக்கு ஆல் போர்டில் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆயிடுச்சுன்பா. நம்ம ஒம்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. ஒம்பதாம் நம்பரை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் டபுள்ஸில் வந்து இறங்கிருச்சு. நம்மளுக்கு டபுள்ஸில் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கொடுக்கல. ஏழாம் நம்பர் பெருசாக நம்மளுக்கு டபுள்ஸில் வர மாதிரி தெரில. அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. திரும்பவும் எட்டு மணிக்கே பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் அடிச்சதுனால நம்ம வந்து அதை வந்து பெருசாக நான் கணக்கில் எடுத்துக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மணிக்கும் ஆறு மணிக்கும் இதுக்கு டபுள்ஸில் வரும்னு எதிர்பார்த்து நான் வந்து இந்த கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. பேட்டர்ன் ஃபுல்லாக மாற்றிருக்காங்க.
நாளைக்கு இதே சேமஸ் இன்றைக்கி ஆடின பேட்டர்னில் நாளைக்கு ஆடினாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு மட்டும் பேட்டர்ன் மாற்றாமல் அப்படியே அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கும் ஆறு மணிக்கும் பார்த்திங்கன்னா பேட்டர்ன் ஃபுல்லாக மாற்றிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்மளுக்கு ஆல் போர்டு எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. ஸ்ட்ராங்காக கிடைச்ச கெஸ்ஸிங் எல்லாம் வந்து எல்லாமே ஃபெயில் ஆகிருக்கு. அதுதான் வந்து நம்மளுக்கு மிஸ்ஸிங். அதனால் பார்த்திங்கன்னா பேட்டர்ன் மாற்றிருக்காங்க. கண்டிப்பாக நாளைக்கு சேமஸ் இதே பேட்டர்னில் ஆடினாங்க அப்படின்னா வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. சரி ஓகே நண்பா. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு மெம்பர்ஷிப்பில் வந்து ஒரு நண்பர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அதாவது சிங்கிள் போர்டு கெஸ்ஸிங்னு சொல்லிட்டு அந்த சும்மா ஜாயின் பட்டன் எனபிள் பண்ணி வந்து நான் வந்து அதை வந்து சும்மா ஆன் பண்ணி வச்சுருந்தேன். நான் யாரையும் ஜாயின் பண்ண சொல்லலை. அவர் வந்து சிங்கிள் போர்டு கெஸ்ஸிங்கில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தார். நான் இந்த ஒன்றாந்தேதிக்கு மேலே தான் அது வந்து நம்ம வந்து சிங்கிள் போர்டு கெஸ்ஸிங் கிடச்சதுக்கப்புறம், அதாவது நம்மளுக்கு மொத்தமாக நாலு ஷோ இருக்குது. அதாவது Kerala வும் சேர்த்து இதுக்கு மூணு, அது ஒன்று Kerala வும் சேர்த்து நம்மளுக்கு வந்து நாலு ஷோ ஆகுது. இதில் வந்து நம்ம வந்து நாலு ஷோவிலையும் சிங்கிள் போர்டு வந்து நம்மளுக்கு அந்த மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு சிங்கிள் போர்டு, அதாவது ஆல் போர்டு வந்து நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் சிங்கிள் போர்டு கெஸ்ஸிங் வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். அதில் நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னா சிங்கிள் போர்டு கெஸ்ஸிங் ஒரு நம்மளுக்கு ஒரு ரெண்டு ஷோவாச்சும் நம்மளுக்கு ஒரு நாளைக்கு பாஸ் ஆனால் நம்மளுக்கு போதுமானது. அந்த மாதிரி நான் எதிர்பார்த்து நான் வந்து கெஸ்ஸிங் எடுத்துகிட்ருக்கேன். அது கொஞ்சம் நம்மளுக்கு அவர் நான் வந்து ஜாயின் பண்ணவே சொல்லலை, அவர் வந்து அதுக்குள்ளேயும் ஜாயின் பண்ணிட்டார். இருந்தாலும் அவருக்கு இன்றைக்கி கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன், எந்த ஒரு வெற்றியும் நம்மளுக்கு கிடைக்கல. ஏன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு மணிக்கும் ஆறு மணிக்குமே வந்து நம்ம வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. அதனால் Kerala வுக்குமே பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு. நம்ம மெயினாக வந்து ஆல் போர்டை தான் டார்கெட் பண்ணி கெஸ்ஸிங் கொடுக்குறோம். இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆகிருக்கு. அவருக்கு நான் இது ஓப்பனாகவே சொல்கிறேன். அவருக்கும் பார்த்திங்கன்னா நான் இதுலேருந்து இந்த ஆல் போர்டில் கிடச்சிருக்க நம்பரை தான் வந்து சிங்கிள் போர்டுக்கு அவர் கேட்டார் அப்படின்றதுனால சிங்கிள் போர்டு இந்த நம்பர் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆல் போர்டில் இருந்த நம்பர் தான், அவர் ஸ்ட்ராங்காக இருந்த நம்பர் தான் சொல்லியிருந்தேன். கரெக்டாக எட்டு மணிக்கு நான் ஒம்பதாம் நம்பர் சொல்லலை, ஏன்னா கொடுக்கல. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மூணு ஷோவுக்கு சொல்லியிருந்தேன், அதில் பார்த்திங்கன்னா வரல, அதனால் விட்டுட்டேன். நாளையிலேருந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சிங்கிள் போர்டு கெஸ்ஸிங் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ட்ரிக்கு கிடச்சது அப்படின்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் எப்படியும் கண்டிப்பாக பேட்டர்ன் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் நம்மளுக்கு பேட்டர்ன் ஏதாச்சும் கிடச்சது அப்படின்னா நம்மளுக்கு சிங்கிள் போர்டு கெஸ்ஸிங்கில் கிடச்சது அப்படின்னா மெம்பர்ஷிப்பில் சிங்கிள் போர்டு கெஸ்ஸிங் வந்து நம்மளுக்கு ஆல் போர்டு கெஸ்ஸிங் கொடுக்கலாம். சில டைம் பார்த்திங்கன்னா சிங்கிள் போர்டில் வந்து நம்மளுக்கு அதாவது A board, B board, C board எதுலையாச்சும் ஸ்ட்ராங்காக பட்டது, அந்த நம்பர் ஸ்ட்ராங்காக பட்டது அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டுனா ஏ போர்டில் ட்ரை பண்ணுறதுக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி ஆல் போர்டில் மெயினாக நம்மளுக்கு ஒரு நம்பர் தெரிஞ்சது அப்படின்னா நம்மளுக்கு மெயினாக அதை வந்து டார்கெட் பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கிறத வந்து அப்பப்போ நான் வந்து மெம்பர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ஜாயின் பண்ணி அதில் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா நான் இது வந்து ஃப்ரீயாக தான் கெஸ்ஸிங் கொடுத்துட்டு இருந்தேன். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட வரப்போகுது. டியர் kl ரெண்டு சேனலுக்கும் சேர்த்தே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மானிட்டேஷன், அதாவது இன்னும் எந்த ஒரு அமௌண்ட்டும் வரல. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. நல்ல ஒரு கெஸிங் கிடச்சது அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போ ஜாயின் பட்டனு ரெண்டு சேனல்லையுமே நான் வந்து ஆன் பண்ணி தான் வச்சுருந்தேன். அவர் வந்து நான் எந்த சேனல்லையுமே நான் வந்து மெம்பர்ஷிப்பை வந்து ஜாயின் பண்ண சொல்லி சொல்லவே இல்லை. அவர் வந்து ஜாயின் பண்ணிட்டார். அதனால் சரி ஓகே, அவருக்காக நான் கொடுத்துருந்தேன். நாளைக்கும் அவருக்காக கொடுக்குறேன். அப்படி யாரும் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து சிங்கிள் போர்டு கெஸிங் எடுத்துகிட்டு கண்டிப்பாக வேணுன்றவங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிற அன்றைக்கி கண்டிப்பாக நான் வந்து ஜாயின் பண்ண சொல்கிறேன். ஓகேங்களா? நம்பிக்கையாக எனக்கு வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக நான் வந்து ஜாயின் பண்ண சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படியும் வாரத்தில் ஒரு நாலு ஷோலையும் ஒரு ரெண்டு ஷோ வச்சு நம்மளுக்கு பாஸ் ஆகிற மாதிரி கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலான்பா. நீ பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரிக்கான ஒரு ஒன்றாந்தேதிக்கான ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஏழு ரெண்டு ஏழு ஜீரோ ஏழு ஒன்று ஏழு மூணு ஜீரோ ஒன்று ஜீரோ மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஜீரோ. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ ஜீரோ ஏழுன்னு வரலாம். அடுத்து பாருங்கள் பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு ஒன்று அஞ்சு ரெண்டு மூணு அஞ்சு ஜீரோ ஒன்று அஞ்சு ஜீரோ மூணு ஏழு ரெண்டு ஒன்று ஏழு ஜீரோ மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ மூணு ஏழு ஜீரோ ஒன்று. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்றுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஒன்று எட்டு ஒன்று ஆறு ஒன்று ரெண்டு ஒன்று அஞ்சு ஆறு ரெண்டு ஆறு அஞ்சு எட்டு ரெண்டு எட்டு அஞ்சு நாலு ஆறு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ஆறு ஒன்று வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று எட்டு ரெண்டு ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று ஆறு ரெண்டு ஒன்று ஆறு அஞ்சு நாலு எட்டு ரெண்டு நாலு ஆறு அஞ்சு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டு ஒன்று எட்டு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று எட்டு ஒன்றுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஜீரோ. அடுத்து பாருங்கள் ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு மூணு ரெண்டு நாலு ரெண்டு ஏழு ஒம்பது மூணு ஒம்பது நாலு ஒம்பது ஏழு ஒம்பது ஜீரோ நாலு ஏழு நாலு ஜீரோ. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு ஏழு ஜீரோன்னு வரலாம். அடுத்து பாருங்கள் பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு ஏழு ரெண்டு மூணு ஜீரோ ரெண்டு நாலு ஏழு ரெண்டு நாலு ஜீரோ ஒம்பது மூணு ஏழு ஒம்பது நாலு ஜீரோ. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது நாலு ஏழு நாலு ஜீரோ ஏழு.
அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டு ஏழு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ஷோலையும் நாளைக்கு சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன் ஒன்று ஒன்று ஏழு ஏழு ஆறு ஆறு அப்படின்னு நம்மளுக்கு மூணு ஷோலையும் சேர்த்து ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கு இந்த மாதிரி டபுள்ஸில் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மெயினாக டார்கெட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு இல்லை ஆறு மணிக்கு டபுள்ஸில் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். திரும்பவும் எட்டா எட்டு மணிக்கே வந்தது அப்படி நான் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு அந்த மாதிரி இதுக்கு டபுள்ஸில் இதுக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆமாம், ஜீரோ எட்டு அந்த மாதிரி இதுக்கு ஆறு அந்த மாதிரி இதுக்கு டபுள்ஸில் எட்டு மணிக்கு வந்தால் அந்த மாதிரி இது அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கும் ஆறு மணிக்கும் டபுள்ஸில் வந்தால் இந்த நாலு செட்லேருந்து ஏதாச்சும் ஒரு செட்டில் நம்மளுக்கு டபுள்ஸில் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி டபுள்ஸில் தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.